Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். பாபாவின் வினோதமான ஒரு லீலை இது வந்து சகாராம் ஹரி, அதாவது பாபு சாஹிப் ஜோக் அவரை சேர்ந்தது. பாபு சாஹிப் ஜோக் அவரின் தாயார் இறந்து விட்டார். ஜோக் அவரது தாயாரின் இறுதி காரியங்களை வந்து நாசிக்கில் செய்ய முடிவு செய்தார். ஏனென்றால் அவரோட ஜாதிக்கு சேர்ந்த பிராமணர்கள் யாருமே ஷிரடியில் இல்லாததினால். அதனால் அவர் பாபாவிடம் போய் சொன்னார், என் தாயாரோட இறுதி சடங்குகள் பதிமூணு நாளோ எத்தனை நாளோ அத்தனை நாள் சடங்குகள் நான் நாசிக்ல செய்யறதுக்காக செல்ல வேண்டும் பாபா, எனக்கு உங்களுடைய அனுமதி வேணும். ஏனென்றால் இங்கே என்னோட ஜாதிக்கேத்த பிராமணர்கள் கிடைக்கவில்லை அப்படின்றது சொன்னார். நான் வந்து இன்னைக்கே புறப்படணும், ஏன்னா இது வந்து தாமதிக்கிறதுக்கு எனக்கு தாமதிக்க முடியாத ஒரு வேலை, ஒத்தி வைக்கவும் முடியாது, நேரம் இல்லை எனக்கு, அதனால இது உடனடியாக நான் சென்று செய்ய வேண்டிய ஒரு காரியம் அப்படின்னு ஜோக் வந்து பாபா கிட்ட சொல்றாரு. பதிலுக்கு பாபா என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பிரகாரங்களுக்கு பிறகு முடிவு செய்யலாம் அப்படிங்கிறாரு. ஒரு பிரகார் அப்படின்னா மூன்று மணி நேரம், இரண்டு பிரகாரங்கள் அப்படின்னா ஆறு மணி நேரம். அதாவது ஆறு மணி நேரத்துக்கு பிறகு நீ செல்வதா இல்லையா, என்ன செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரலாம், அது வரைக்கும் பொறுத்திரு அப்படின்னு பாபா ஜோகிடம் சொல்றார். பாபா இந்த மாதிரி சொல்லி முடிச்ச ஒரு அரை மணி நேரத்தில் நேரத்துக்குள்ளேயே மிகவும் படித்த ஒரு வேத பண்டிதர் ஒருத்தர் வந்து ஷிரடிக்கு வந்தார். அவர் பாபா கிட்ட ஆஹ் பாபாவோட தரிசனத்துக்காக வந்திருந்தார். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அந்த வந்த பண்டிதர் வந்து அதே ஜாதிக்கு சேர்ந்தவர். ஜோக் எந்த பிராமண ஜாதியில அந்த சப்செக்ட் அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு சேர்ந்தவரா இருந்தாரோ அதுவே அதுக்கே இந்த பண்டிதரும் சேர்ந்தவரா இருந்தார். அதனால ஆஹ் ஜோக் கிட்ட பாபா சொல்லி ஜோக் வந்து இவரை ரிக்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட தாயாரின் எல்லா இறுதி சடங்குகளையும் வந்து முறைப்படி செய்து முடித்தார் அந்த வந்த பண்டிதர். எப்பேற்பட்ட ஒரு லீலை பண்ணினார் பாருங்க பாபா. அதுக்கப்புறம் இந்த அவங்க தாயாரோட கடைசி நாள், நான் சொன்ன மாதிரி பதி பதிமூணு நாளோ பதினாலு நாளோ அந்த நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த கடைசி நாள் காரியம் மட்டும் நான் நாசிக்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோக் விரும்பினார், பிரியப்பட்டார். ஏன்னா அந்த நாசிக் வந்து ரொம்ப புண்ணியஸ்தலம், அங்க செய் ஷிரடியும் புண்ணியஸ்தலம். ஆனா நாசிக்ல இந்த மாதிரி கயா எப்படியோ அந்த மாதிரி சில காரியங்கள் அங்கள் காரியங்கள் அங்க செய்வது வந்து சிறப்பு. அப்போ அந்த இடத்துல இவர் பேசும்போது, ஜோக் பேசும்போது தீக்ஷித்தும் அங்கதான் இருந்தாரு. தீக்ஷித் வந்து பாபாவை பார்த்து சொன்னார், பாபா, ஜோக், நீங்க, நானும் நம்ம மூணு பேருமா சேர்ந்து நாசிக் போலாம். நாசிக் போயிட்டு ஜோக் அங்க விட்டுட்டு பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மும்பை செல்லலாம். ஏன்னா தீக்ஷித் வசிக்கும் இடம் வந்து மும்பை தான், விலே பார்லே. அப்போ பதிலுக்கு பாபா என்ன சொன்னார் தெரியுமா?
நடு வழியில் விட்டு செல்லும் ஆள் நான் இல்லை. யாருமே வந்து நான் நடு வழியில விட்டு செல்ல மாட்டேன். கையை பிடித்து அவரை நான் வந்து கூட்டின்னு போறேன் அப்படின்னா அவங்க வேலை முடியிற வரைக்கும் அவங்க கூடயே நான் இருப்பேன் அப்படிங்கிறது பாபா வந்து பதிலுக்கு சொன்னார். அவ்வளவு ஒரு உறுதியான பதில். ஷிரடியில வந்து பிராமணர் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு நாசிக்கு போறேன்னு சொல்லும் போது ஒரு அரை மணி நேரத்திலேயே பாபா வந்து பிராமணனை வரவழைச்சு அது ஒரு மிகப்பெரிய லீலையை செய்து, அதுக்கப்புறம் பாபா வந்து நான் ஜோ கூட நாசிக்கு வந்து அவரே அதான் கைப்பிடிச்சேன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் வந்து அவரோட அந்த கடைசி அவ அம்மாவின் கடைசி நாளோட அந்த காரியத்து வரைக்கும் இருந்து நடுவுல விடாம அவருக்கு வந்து என்ன தேவையோ அதுக்கு வந்து பக்கபலமா இருந்து மானசீகமா அவருக்கு வந்தார். பாபா பிசிக்கலா நாசிக் டிராவல் பண்ணாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியுமானா அது வந்து அது அதுக்கான விடை அது கிடையாது. பாபா வந்து கடைசி வரைக்கும் துணை இருப்பேன் அப்படின்னார். ஸோ அதுக்கான தேவைகள், அதுக்கான வசதிகள், அதுக்கு என்னென்ன தயார் பண்ணணுமோ அதெல்லாம் பாபா செஞ்சு கொடுத்துருப்பாரு. ஆஹ் அவருக்கு வந்து ஒரு ஆலோசனை கொடுக்கறதுக்கும் அவருக்கு வந்து மானசீகமா அவர் கூட இருந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுத்த கொடுத்தாரு பாபா. இதுதான் நம்ம பாபாவோட மிகப்பெரிய சிறப்பு. ஒருத்தர் பக்தனோட கையை பிடித்தார் என்றால் அது பர்மனண்டா பிடித்தாருன்னு அர்த்தம். நடுவுல வந்து விடுறது, அவங்கள வந்து கடல்ல தவிக்க விடுறது, நடு கடல்ல தவிக்க விடுறது, அந்த மாதிரிலாம் நம்ம பாபா செய்ய மாட்டார். அவர் எல்லோரையும் வந்து வாழ வைப்பது அப்படிங்கிறது தான் பாபாவோட ஒரு பிரின்சிபிள். அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியா இருந்தார். அப்போதும் இருந்தார், இப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார். அதனால நம்ம எல்லாரும் சாய் பாதங்களை சரணடைவோம். இதுதான் என்னோட வேண்டுகோள். ஓம் சாய்ராம்.